ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம சேனலுக்கு இதான் முதல்ல வரீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதோட பெல் ஐக்கான ஆலில் வச்சு கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனே வரும். இந்த வீடியோவில் அதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, பிஎஸ் ஃபோரில் என்னென்ன ஆஃபர்ஸ் போயிட்டு இருக்குன்றதை நான் பிஎஸ் ஃபோரில் ரெக்கார்ட் பண்ணி போட்டுட்டு இருந்தேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைமாக வந்து நான் பிஎஸ் ஃபைவ்ல ரெக்கார்ட் பண்ணுறேன். இதில் வந்து நியூ இயர்ஸ் டீல்ஸ்னு சொல்லிட்டு save up to seventy five percentage போட்டிருக்காங்க. என்னென்ன டீல்ஸ் போட்டிருக்காங்கன்றதை பார்த்துடலாம். ஏன்னா என்னோட இன்டர்ஃபேஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். என்கிட்ட பிஎஸ் ஃபைவ் வந்து நான் உங்களுக்கு நான் வாங்கியிருக்கேன்றதை ஆல்ரெடி ஷோ பண்ணியிருப்பேன். ஆல்ரெடி ஒரு ஃபோர் கேம்ஸ் தான் வச்சுருக்கேன். ஏன்னா என்கிட்ட வந்து இருக்கிறது ஜஸ்ட் ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரடு ஜிபி தானே இருக்குது, அறுநூற்றி அறுபது ஜிபி தான் இருக்குது. அதனால் இப்படி வச்சுருக்கிறேன். வாங்க நம்ம டீல்ஸ் எல்லாம் பார்த்துடலாம். இப்போ நியூ இயர் சேலு என்ன, அதுலலாம் வந்து பார்த்தீங்கன்னா பிஎஸ் ஃபோரில் டேரெக்டாக நம்ம ஸ்டோரை கிளிக் பண்ணி உள்ளே போகணும். பட் இதில் தேவையில்லை, நம்ம லைட்டாக கனெக்ட் பண்ணியிருந்தாலே போதும், உள்ளே போயிடும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நியூ இயர் சேல்னு சொல்லிட்டு என்னென்ன போட்டிருக்காங்கன்றது பார்த்துடலாம். இதில் சேவ் செவன்ட்டி பர்சன்டேஜ் போட்டிருக்காங்க. இந்த ஆர்ட் டீல்ஸு, ராக்கிங் ரேசிங்கு இதெல்லாம் வந்து எப்பயுமே இருக்கும், எடிட்டர் சாய்ஸ்லாம். நம்ம இப்போ நியூ இயர் சேல் பார்த்துக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு முக்கியமான கேம்ஸை மட்டும் நான் சொல்கிறேன். ஏன்னா இதில் வந்து பெரிய அளவில் கேம்ஸ் இல்லை. நான் பிஎஸ் ஃபைவ்ல உங்களுக்கு வந்து இந்த ஆஃபரை வந்து ஃபுல்லாகவே வந்து ஷோ பண்ணணுன்றதுக்காண்டி தான் போட்டிருக்கேன். ஏன்னா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க பிஎஸ் ஃபைவ் வாங்கி ஏன் இன்னும் யூஸ் பண்ணாமல் இருக்கீங்கன்னு. யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். பட் என்னால் வந்து பார்த்தீங்கன்னா ரெக்கார்ட் பண்ண முடியல. ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா இது ஜஸ்ட்டு தௌசண்ட் எயிட்டி பி card தானே, அதனால் என்னால் அவ்வளோவா ரெக்கார்ட் பண்ண முடியல. இந்த சீக்வன்ஸுக்கு தகுந்த மாதிரி செட் பண்ணுறது கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ஓகே, ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வில்லேஜ் பார்த்துடலாம். இப்போ நீங்கள் பிஎஸ் ஃபோரில் வாங்க போகிறதா இருந்தால் ஜஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிஎஸ் ஃபோர்ன்ற லெட்டர் மட்டும் தான் உங்களுக்கு காமிக்கும். அதே நீங்கள் பிஎஸ் ஃபைவ்ல வாங்க போகிறதா இருந்தால் உங்களுக்கு அந்த கேமை எதில் எதில் ப்ளே பண்ணலான்னு சொல்லிட்டு அந்த கேம்லேயே உங்களுக்கு காமிச்சிருப்பாங்க. எக்ஸாம்பிளுக்கு இந்த வில்லேஜை பாருங்கள், பிஎஸ் ஃபைவ்லையும் ப்ளே பண்ணலாம், பிஎஸ் ஃபோர்லையும் ப்ளே பண்ணலாம். அதாவது நீங்கள் அந்த கேம் பண்டல் வாங்கினாலே பிஎஸ் ஃபோர்லேயும் ப்ளே பண்ணிக்கலாம், பிஎஸ் ஃபைவ்லையும் ப்ளே பண்ணிக்கலாம். ரெண்டு வெர்ஷன் வேறு வேறு, ஓகேங்களா? ரெண்டுமே வேறு வேறு வெர்ஷன், நீங்கள் ரெண்டையுமே தனித்தனியாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பிஎஸ் ஃபோரில் இருக்க கேமை வந்து பிஎஸ் ஃபோரில் கொடுக்கக்கூடிய கிராஃபிக்ஸில் நீங்கள் விளாடலாம். அதே பிஎஸ் ஃபைவ்ல டவுன்லோட் பண்ணிங்கன்னா பிஎஸ் ஃபைவ்ல கொடுக்கக்கூடிய கிராஃபிக்ஸை நீங்கள் அனுபவிக்கலாம், ஓகேங்களா? இதில் வந்து ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய்க்கு போட்டிருக்காங்க. தாராளமாக வாங்கிக்கலாம், நல்ல கேம் தான். இதில் பாருங்களேன், கிராஷ் பண்டிகூட்டுன்னு சொல்லிட்டு ட்ரிபிள் நைனுக்கு போட்டிருக்காங்க. அது இல்லாமல் இதில் பிஎஸ் ஃபோர் மட்டும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது நீங்கள் பிஎஸ் ஃபைவ்லேயே நீங்கள் பை பண்ணாலும் நீங்கள் வந்து பிஎஸ் ஃபோரில் தான் வந்து ப்ளே பண்ண முடியும், ஓகேங்களா? ஏன்னா பிஎஸ் ஃபோரில் வந்து என்ன கிராஃபிக்ஸ் கிடைக்கும், ஓரளவுக்கு தௌசண்ட் எயிட்டி பி கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு கொஞ்சம் கிளாரிட்டியாக கிடைக்கும். பட் இதே நீங்கள் பிஎஸ் ஃபைவ்ல இந்த கேமை ப்ளே பண்ணுறீங்க அப்படின்னா பிஎஸ் ஃபோரோட வெர்ஷனில் என்ன கிராஃபிக்ஸ் கொடுக்குமோ அதை தான் உங்களுக்கு பிஎஸ் ஃபைவ்ல கிடைக்கும். பெரிய அளவில் எதிர்பார்க்காதீங்க, ஒரு ரீமஸ்டர் பண்ண மாதிரி இருக்கும், ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா Uncharted the Legacy of the Thieves collection போட்டிருக்காங்க. இது வந்து அன்சார்டட் த ரெண்டு கலெக்ஷன் பார்த்துருக்கீங்கள, லாஸ்ட் லீகசி அதுக்கப்புறம் தீஃப் எண்டுன்னு சொல்லிட்டு ரெண்டு கேம் இருக்கும்.
ரெண்டு கேமுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செப்பரேட்டாக கொடுக்காம தனி மொத்தமாக ஒரு பண்டலாக கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நமக்கு பிஎஸ் ஃபைவ் மட்டும் தான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது நீங்கள் பிஎஸ் ஃபைவ்ல மட்டும் தான் ப்ளே பண்ண முடியும். அதுக்காண்டி இது கேம் வந்து பிஎஸ் ஃபோரில் இல்லையான்னு கேட்டிங்கன்னா தா இருக்குது. அது பிஎஸ் ஃபோர் வெர்ஷனில் நீங்கள் பை பண்ணியிருந்தீங்கன்னா அது நீங்கள் ப்ளே பண்ணலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் பிஎஸ் ஃபைவ் வெர்ஷன் பை பண்ணுறீங்க அப்படின்னா பிஎஸ் ஃபைவ்ல மட்டும் தான் ப்ளே பண்ண முடியும். இப்போ உங்களுக்கு சின்ன ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லப்போனால், நீங்கள் ஒரு கேம் வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த கேம் வந்து பார்த்தீங்கன்னா பிஎஸ் ஃபோர் அண்ட் பிஎஸ் ஃபைவ்ல ப்ளே பண்ணலாம் அப்படின்னா தாராளமாக ரெண்டு கன்சோல்லையும் ப்ளே பண்ணிக்க முடியும். அதே நீங்கள் ஒரு சமயம் வந்து பிஎஸ் ஃபைவ்ல மட்டும் ப்ளே பண்ணுறது அப்படின்னு போட்டிருக்காங்க அப்படின்னா அதில் மட்டும் நீங்கள் பை பண்ணுறீங்க அப்படின்னா உங்களால் பிஎஸ் ஃபோரில் ப்ளே பண்ண முடியாது. பட் ஆனால் பிஎஸ் ஃபைவ்ல ப்ளே பண்ணிக்கலாம். அதே நீங்கள் பிஎஸ் ஃபோரில் இருக்க கேமை வந்து ப்ளே ப வாங்குறீங்க அப்படின்னா ஆனால் ரெண்டுலேயுமே நீங்கள் ப்ளே பண்ணிக்க முடியும். கிராஃபிக்ஸு ஓரளவுக்கு நல்லா தான் இருக்கும். ரொம்ப நல்ல கிராஃபிக்ஸ் வேணும்னா பிஎஸ் ஃபைவ்க்கே கொடுத்துருப்பாங்க பாருங்கள், அதை விளாடுங்க. ஓகேங்களா? இப்போ பாருங்கள், ஹொரைசன் ஜீரோ டான் இதெல்லாம் பர்ச்சேஸ்டுன்னு காமிக்குதா? ஏன்னா நான் பிஎஸ் ஃபோர்லேயே ப்ளே பண்ணிட்டேன், சாரி பை பண்ணிட்டேன். ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா நான் என் சேம் ஐடி தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். பிஎஸ் ஃபோரில் என்ன ஐடி யூஸ் பண்ணுறேனோ அதுதான் இதுலேயும் யூஸ் பண்ணுறேன். உங்களுக்கு நான் காமிக்கிறேன் என்னோடய கேம் லிஸ்ட்டு. இதில் வந்து நமக்கு Mortal Kombat four four nine, அதாவது நானூற்றி நாற்பத்தொம்பது ரூபாய்க்கு போட்டிருக்காங்க. ஒர்த்து தான், நல்லா தாராளமாக வாங்கிக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கைரிம் போட்டிருக்காங்க ஆயிரத்தி இரநூத்தி எழுபத்தொம்பது ரூபாய்க்கு. இது P S five and P S four bundle கொடுத்துருக்காங்க. பட் ரேட்டு கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆன மாதிரி இருக்குது. என்ன கேட்டால் ட்ரிபிள் நைனுக்கு தாராளமாக வாங்கலாம். உங்களுக்கு நல்ல கேம் மட்டும் சொல்கிறேன். ஏன்னா இதில் ஒரு ரேராக தான் போட்டிருக்காங்க நல்ல கேமு. இது கொஞ்சம் எப்படி சொல்கிறது, சடனாக போட்ட ஆஃபர் மாதிரி தான் தெரியுது. அந்தளவுக்கு வந்து பெரிய அளவில் இல்லை. ஆனால் ஆல்ரெடி நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தோம் பார்த்தீங்களா, இயர் ரெண்டு சேல்ன்ட்டு, அது கொஞ்சம் நல்லா போட்டிருந்தாங்க. நான் அதில் நிறைய பை பண்ணேன் வேறு. Call of Duty World at War two gold edition போட்டிருக்காங்க. கோல்டு எடிஷன் ஆயிரத்தி முந்நூற்றி பத்தொம்பது ரூபாய்க்கு ஒர்த்து தான். பட் பிஎஸ் ஃபோர் வெர்ஷன் தான் அது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்குறது அசசின்ஸ் கிரீடோட ஒடிசேவோட சீசன் பாஸ் போட்டிருக்காங்க. சீசன் பாஸ் ஆல்ரெடி வாங்கணும்னா வாங்கிக்கோங்க. சீசன் பாஸ்ன்றது உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லியிருப்பேன். ரெண்டு மூணு எக்ஸ்பேனிசம், அதாவது ரெண்டு மூணு டிஎல்சி வரும். எக்ஸ்ட்ரா ஒரு சில கண்டென்ட் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொடுப்பாங்க. ஒரு சூட்டோ இல்லை ஒரு ஆர்மரோ உங்களுக்கு தனியாக கொடுப்பாங்க. நீங்கள் இந்த மாதிரி தனியாக வாங்குறத விட என்ன கேட்டால் ஒரு ஒமேகா எடிஷன், அல்டிமேட் எடிஷன் சொல்லி விற்பாங்க. அதை வாங்கிட்டீங்கன்னா கம்ப்ளீட் பேக்காக உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரெசிடென்ட் ஈவில் த்ரீ. இது வந்து ரொம்ப சின்ன கேம் தான் ஃப்ரெண்ட்ஸ். யாருக்கா இல்லைன்னா வாங்கிக்கோங்க. நான் ஆல்ரெடி நான் பை பண்ணியிருக்கேன். பை பண்ணியிருக்கேன்னா என்னோட பிஎஸ் ஃபோரில் பை பண்ணேன். அது எப்படின்னா டிஸ்காக தான் பை பண்ணேன். ஆக்சுவலாக டிஸ்க்கு தான் என்கிட்ட இருக்குது, டிஜிட்டல் என்கிட்ட இல்லை. அதனால தான் எனக்கு இன் கார்டுன்னு காமிக்குது. ஓகேங்களா? நல்ல கேம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெசிடென்ட் ஈவில் ஃபைவ் போட்டிருக்காங்க. ஆல்ரெடி இது ரீமேக் பண்ணிக்கிட்டு இருக்கதான் நான் கேள்விப்பட்டேன். இப்போ நமக்கு பிஎஸ் ஃபோரில் வந்து பார்த்தீங்கன்னா இருந்த அந்த பிஎஸ் ஃபோர் வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ரெசிடென்ட் ஈவில் ஃபோர் இருந்த ரீமேக் இல்லாமல் ஜஸ்ட்டு வந்து தௌசண்ட் எயிட்டிபிக்கு எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அதை ரீமேக் பண்ணி நமக்கு நல்ல ஒரு சக்ஸஸ் ரேட் ஆச்சு பார்த்தீங்களா. அதனால நமக்கு ரெசிடென்ட் ஈவில் ஃபைவ் வந்து ரீமேக் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் ரெசிடென்ட் ஈவில் கோட் வெரானிக்கான்னு சொல்லி ஒரு கேம் இருக்குது, அதையும் வந்து ரீமேக் பண்ணுறாங்கன்னு கேள்விப்பட்டேன். அதை பற்றி அடுத்து நம்ம பேசுவோம் தான். உங்களுக்கு என்னென்ன கேம் வருதுன்றதை நான் மேக்ஸிமம் வந்து எக்ஸ்க்ளூசிவாக போட்டுருவேன். அடுத்து ரெசிடென்ட் ஈவில் சிக்ஸு இதை ஆல்ரெடி பர்ச்சேஸ் பண்ணிட்டேன். ரொம்ப தள்ள நல்ல கேம் தான், நல்லாயிருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். ரெசிடென்ட் ஈவில் சீரிஸ் எடுத்துக்கிட்டாலே எல்லா கேம் நல்லாயிருக்கும். அடுத்து கால் ஆஃப் டியூட்டி கோஸ்ட் போட்டிருக்காங்க, நல்ல கேமு, சூப்பர் கேமு, ட்ரை பண்ணுங்கள்.
கால் ஆஃப் டியூட்டி சீரீஸில் எல்லாமே நல்லா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எதுவுமே நல்லா இல்லாமல் இருக்காது. பட் ரொம்ப சின்ன கேமாக இருக்கும், அவ்வளோதான். அடுத்து பார்த்தீங்கன்னா Resident Evil two P S five and P S four bundle போட்டிருக்காங்க. நான் பிஎஸ் ஃபோர் பண்டல் மட்டும்தான் நான் பை பண்ணியிருக்கேன். பிஎஸ் ஃபைவ்ல ப்ளே பண்ணிக்கலாம், பட் பிஎஸ் ஃபைவ்க்கு நான் அப்கிரேட் பண்ணால் தான் எனக்கு அந்த கிராஃபிக்ஸ் கிடைக்கும். ஓகே, நைட் மேட்ஸ் டூ போட்டிருக்காங்க, நல்ல கேமு. அடுத்து மேட் மேக்ஸு நல்ல கேம் ஃப்ரெண்ட்ஸ், நான் விளாண்டு முடிச்சிட்டேன். பிஎஸ் ஃபோரில் தான் ப்ளே பண்ணேன், நல்லா இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து அசாசின்ஸ் க்ரீடோட இது சீசன் பாஸ் கொடுத்துருக்காங்க. சீசன் பாஸ் யார்ட்டா இல்லைன்னா வாங்கிக்கோங்க. சீசன் பாஸ் வாங்கினீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஒரு டிஇஎல்சி, சாரி ரெண்டு டிஇஎல்சி ப்ளஸ் உங்களுக்கு ஆர்மர்லாம் உங்களுக்கு வரும். ஓகேங்களா? கண்ட்ரோல் நல்ல கேம் ஃப்ரெண்ட்ஸ், கண்ட்ரோல்ஸ் தரமாக இருக்குது, ப்ளே பண்ணி பார்த்தேன், சூப்பராகவே இருக்குது. பிஎஸ் ஃபைவ்ல தான் ப்ளே பண்ணேன், நல்லா இருக்குது. என்கிட்ட டிஸ்க்கு தான் இருக்குது டிஜிட்டலில். ஓகேங்களா? அடுத்து வந்து ரெசிடென்ட் ஈவில் பயோஹசார்டு, இது ரெசிடென்ட் ஈவில் செவன். ஓகேங்களா? செவனில் வந்து ஃபைவ் டபுள் நைனுக்கு போட்டிருக்காங்க. பட் இது வந்து நீங்கள் கோல்டு எடிஷனாக வாங்கினீங்கன்னா உங்களுக்கு பெனிஃபிட்டு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பேட்மேன் ஆர்காம் கலெக்ஷன் போட்டிருக்காங்க. இந்த ஆர்காம் கலெக்ஷன் நான் ஐநூற்றி ஐம்பத்தொம்பது ரூபாய்க்கு வாங்கியிருந்தேன். போன இயர் ரெண்டு சைட்லேயே உங்களுக்கு நான் சொல்லியிருப்பேன். நல்லா இருக்குது, ட்ரை பண்ணுங்கள். நான் வந்து பிஎஸ் ஃபோரில் பை பண்ணிட்டேன். அதர்வைஸ் பார்த்தீங்கன்னா இந்த பாருங்க, ரெசிடென்ட் ஈவில் ஃபோரு ரீமேக்கில் ரெண்டாயிரத்தி அஞ்சில் வந்தது. அதாவது நமக்கு பிஎஸ் டூவில் வந்ததை கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தௌசண்ட் எயிட்டிபிக்கு எடுத்துகிட்டு வந்து பிஎஸ் ஃபோர் வரைக்கும் கொடுத்தாங்க. ஆனால் இதில் வந்து கிராஃபிக்ஸ்னு எதிர்பார்த்தீங்கன்னா அந்த டயத்தில் என்ன கிராஃபிக்ஸ் இருந்துச்சு அதுதான் கிடைக்கும். இது ரீமேக் வெர்ஷன் வாங்கினீங்கன்னா மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல வெர்ஷன் கிடைக்கும், நல்ல ஒரு கிராஃபிக்ஸ் அனுபவிக்க முடியும். தயவு செய்து ரீமேக் வாங்குறதா இருந்தால் பிஎஸ் ஃபோரில் வாங்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ், பிஎஸ் ஃபைவ்லேயே வாங்கிக்கோங்க. இல்லை வாங்குறப்பே செட்டாக பண்டல் மாதிரி வாங்கிக்கோங்க, பிஎஸ் ஃபோர் அண்ட் பிஎஸ் ஃபைவ்ல ப்ளே பண்ணுற மாதிரி. நான் பிஎஸ் ஃபோரில் தான் இப்போ ரீசெண்டாக முடித்தேன். என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில இடத்துல நிறையாவே லேக் பார்த்தேன். பட் பிஎஸ் ஃபைவ் சூப்பராகவே ஹேண்டில் பண்ணுது, லேகே இல்லை, கிராஃபிக்ஸ் ரேட்டு சூப்பராக இருக்குது. ட்ரிகரில் அந்த மோஷன் சென்சார்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க. ஓகே, இதில் வந்து பாருங்களேன், அவ்வளோவா பெரிய பெரிய ஆஃபர்ஸ் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நான் தான் சொன்னேன் இல்லை, இல்லைனா இந்த ஆஃபர்ஸ் வந்த உடனே உங்களுக்கு நான் வீடியோ போட்டிருப்பேன். பெரிய அளவில் ஆஃபர்ஸ் இல்லாதனால தான் விட்டுட்டேன் நான். உங்களுக்கு முக்கியமான கேம்ஸை மட்டும் சொல்கிறேன். இந்த பாருங்கள், இதில் இருக்குது பாருங்களேன், இந்த பாருங்கள், ரெசிடென்ட் ஈவில் கோட் வெரானிக்கான்னு ஒரு ஆப்ஷன் இருக்கா. இதைத்தான் இப்போ ரீமேக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ரீமேக் வந்தால் நல்லாயிருக்கும்னு கேள்விப்பட்டேன், பார்க்கலாம் எப்படின்னு. அடுத்து உல்ஃபன்ஸ்டைன் சூப்பராக இருக்கும், நல்லாயிருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். நான் விளாண்டுக்கிட்டு இருக்கேன். மார்டல் காம்பேட்டை எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லாமே உங்களுக்கு தெரியல, வர்சஸ் ஃபைட்டு அந்த மாதிரி தான் இருக்கும். இது ஃபார் கிரை சிக்ஸோட சீசன் பாஸு. இது பெரும்பாலும் கேமை வந்து அவங்க பெரும்பாலும் பண்ணுறதை விட சீசன் பாஸவே வந்து அதிகமாக பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இது என்ன கேட்டால் நீங்கள் வந்து வாங்குறத ஒருத்தான்னு கேட்டிங்கன்னா வேண்டாம், நீங்கள் வாங்குறப்ப கோல்டு எடிஷனாக வாங்கிருங்க, அதுலேயே உங்களுக்கு சீசன் பாஸ் வந்துடும். இல்லைன்னா game of the year edition வாங்குங்க, ஓகேங்களா, எல்லாமே சேர்ந்து வரும். அடுத்து வேறு என்ன போட்டிருக்காங்க, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வேறு எதுவும் முக்கியமான கேம்ஸ் எதுவும் இல்லை. இது சொல்கிறது தான் நான் மேக்ஸிமம் வந்து உங்களுக்கு நான் வீடியோ போட்டேன். கில் ஜோன் நல்லாயிருக்கும், பட் கில் ஜோன் வந்து ரேட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்குது. என்ன கேட்டால் ஃபோர் ஹண்ட்ரடே அதிகம் தான் இருக்குது. ஓகே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பெருசாக பெரிய அளவில் இல்லை. இது டிஇஎல்சி தான் போட்டிருக்காங்க. இது வேஸ்ட் டிஇஎல்சி வாங்கினீங்களான்னு தண்டம் தான்.
ஹோம் ஃப்ரண்ட்டு நூற்றி நாற்பத்தொம்பது ரூபா தான். யாராவது வேணுன்னா வாங்கிக்கிங்க. ரொம்ப எதிர்பார்க்காதீங்க, நல்லாயிருக்கும் ஓரளவுக்கு ஷூட்டிங் கேமு, ஏதோ கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்கும். யகுசா நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் வேறு எதுவும் பெருசாக இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நியூ இயரில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நியூ இயர் டீல்ஸ்னு சொல்லிட்டு save up to seventy five பர்சன்டேஜில் என்னென்ன டீல்ஸ் போட்டிருக்காங்கன்றதை பார்த்தோம். அது நம்ம பிஎஸ் ஃபைவ்லேயே பார்த்துட்டோம். இதில் என்னென்ன ஆஃபர் போட்டிருக்குன்றதை நீங்கள் பார்த்துட்ருப்பீங்க. இது எனக்கு தெரிஞ்சு பெரும்பாலும் ரெக்கமெண்ட் பண்ணுற அளவுக்கு எந்த கேமும் இல்லை. ஓரளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு ஒரு ஷோ அப் பண்ணுறோன்றக்காண்டி போட்டிருக்காங்களே தவிர பெரிய ஆஃபர் போடலை. அடுத்து நம்ம பெரிய பெரிய ஆஃபர் வரப்போ நான் உங்களுக்கு நான் அதை அஃபோர்ட் பண்ணுறேன். ச சஜஷன் பண்ணுற கேமாக நீங்கள் வாங்கிக்கிங்க. ஜஸ்ட்டு சஜஷன் வீடியோ தான் அது, ஓகேங்களா? உங்களை ஃபோர்ஸ் பண்ணுற வீடியோ இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னே புரிஞ்சுதான் நம்மளோட சேனல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதோட நம்ம அடுத்த பிளே ஸ்டேஷன் ஆஃபரில் பார்க்கலாம். Bye friends.